ராஜி கொளுத்தி போட்டதால பாண்டியன் கிட்ட மோதுற முத்துவேல் ஆத்திரத்துல குமரவேலுவை தூண்டிவிட்ட சக்திவேல். இந்த மாதிரி இன்னைக்கான பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் அரசி குமரவேலு கிட்ட எந்தவித கஷ்டத்தையும் அனுபவிக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக ராஜி குமரவேலுவை சந்திச்சு அரசி அங்கே கஷ்டப்பட்டா நான் இங்கே கஷ்டப்படும்படியா ஆயிடும் அப்படிங்கிற மாதிரி சென்டிமெண்ட்டாக பேசி பார்த்தாங்க. ஆனால் குமரவேலு அதை எதையுமே காது கொடுத்து கேட்காம ராஜி சொல்றதை அலட்சியப்படுத்திட்டாரு. இதனால ராஜி முத்துவேலுவை சந்திச்சு அரசி அங்கே சந்தோஷமா இருந்தாதான் நான் இங்கே சந்தோஷமா இருக்க முடியும், அங்கே குமரவேலு அரசியை டார்ச்சர் பண்ணா மொத்த கோபத்தையும் கதிர் ஏன் மேல காட்டுவான், இந்த மாதிரி ஒரு டிராமா போட்டு முத்துவேலு கிட்ட கொளுத்தி போட்டுட்டாங்க. முத்துவேலுமே மகள் மேல இருக்கிற பாசத்தினால வீட்டுக்கு போயிட்டு சக்திவேல் முன்னாடி குமரவேலுவை எச்சரிக்கை கொடுத்து நமக்கு பகை பாண்டியன் தான், அதனால அரசியை எந்த விதத்திலையும் பழி வாங்கக்கூடாது, அரசி கூட சந்தோஷமா இருக்கிற வழியை பாரு அப்படிங்கிற மாதிரி எச்சரிக்கை கொடுத்தாரு. இதை கேட்ட அரசி முத்துவேல் முன்னாடி எனக்கு கொஞ்சம் ட்ரெஸ் வேணும், குமரவேலுவை வாங்கி கொடுக்க சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே முத்துவேலும் குமாரை முறைச்சு பார்த்த நிலையில பயத்துல குமார் நான் கூட போய் வாங்கி கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. இது எல்லாத்தையும் பார்த்து சக்திவேல் அண்ணனுக்கு திடீர்னு என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டப்போ குமரவேலு ராஜி என்கிட்ட பேசினா, அரசி இங்க கஷ்டப்பட்டா ராஜியும் கஷ்டத்தை அனுபவிக்கிறதா என்கிட்ட சொன்னா, நான் கேட்கல அப்படின்னு தெரிஞ்சதும் முத்துவேல் பெரியப்பா கிட்ட சொல்லியிருப்பா, அதனால தான் தன்னோட மகள் மேல இருக்கிற பாசத்தை அவர் இப்போ இப்படி காட்டிட்டு போறாரு அப்படிங்கிற மாதிரி சக்திவேல் கிட்ட சொல்றாரு. உடனே சக்திவேல் இதுதான் சான்ஸ் அப்படிங்கிற மாதிரி பழி வாங்குறதுக்காக நீ தான் அரசியை காயப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி இன்னமும் குமரவேலுவை தூண்டி விடுறாரு. அதுக்கப்புறமா முத்துவேலும் சக்திவேலும் போய்கிட்டு இருக்கும்போது எதிர்க்கே பாண்டியனும் வராரு. அப்போ பாண்டியன் எதுவுமே பேசாம ஒதுங்கி போன நிலையில முத்துவேல் உனக்கும் எனக்கும் பிரச்சனை அப்படின்னா அது ஆம்பளைங்களோட முடிச்சுடணும், வீட்டில் இருக்கிற பெண்கள் கிட்ட யாரும் அதை காட்டக்கூடாது, உன் வீட்டில் இருக்கிற என்னோட மகளுக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா நான் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன், அவ என்னோட மகளே இல்லை அப்படிங்கிற மாதிரி நான் தலைமுழுகினேன், ஆனால் அவளுக்குன்னு ஒரு பிரச்சனை அப்படின்னா உங்க யாரையும் நான் விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி பாண்டியன் கிட்ட மோதுற அளவுக்கு முத்துவேல் எச்சரிக்கை கொடுத்துட்டாரு. பாண்டியனுக்கு ஒண்ணுமே புரியல. ஆனாலும் முத்துவேல் ராஜிய மகளா நினைச்சு பாசத்தை காமிச்சு பேசினதை நினைச்சு சந்தோஷப்பட்டுக்கிறாரு. ராஜி கொளுத்தி போட்ட ஒரு விஷயம் நாலா பக்கமும் இப்ப பூகம்பமா வெடிச்சிட்டு வருது. இன்னொரு பக்கம் இது எல்லாத்தையுமே பார்த்த சக்திவேல் குமரவேலுக்கு கால் பண்ணி அரசியை கதற விடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதுக்கு ஏத்த மாதிரி குமரவேலுவும் அரசியை கூட்டிக்கிட்டு ட்ரெஸ் கடைக்கு போறாரு. அப்படியே அரசி ட்ரெஸ் கடையில துணிகளை எடுத்துக்கிட்டு இருக்கும்போது நைஸா குமரவேலு அங்கிருந்து கிளம்பிடுறாரு. வீட்டுக்கு வந்ததும் குமரவேலு சக்திவேல் கிட்ட நான் அரசியை கடையில் அப்படியே விட்டுட்டு வந்துட்டேன், எடுத்த துணிக்கு பணம் கொடுக்க முடியாம தவிக்க போறா அப்படிங்கிற மாதிரி சந்தோஷமா சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. ஆனா அரசி குமரவேலுவோட கார்டை வச்சிருந்ததுனால அதன் மூலியமா தான் எடுத்த துணிக்கு பணத்தை கொடுத்துட்டு வீட்டுக்கும் கெத்தா வந்துடுறாங்க. அடுத்ததா தங்கமயில் அம்மா சொன்னபடியே சரவணனை கைக்குள்ள போட்டுக்கணும் அப்படிங்கிறதுக்காக மொத்த பாசத்தையுமே காமிச்சு ஓவரா சரவணன் மேல அக்கறையா நடந்துக்கிறாங்க. ஸோ இப்படியா இன்னைக்கான பாண்டியன் ஸ்டோர் சீரியலுமே முடியுது. இனி நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.